திருச்சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலைவரென்றடியார் தம்மடி போற்றிசைப்பார்கள். வாயினும் மனத்தும் மருவி நின்றகலா மாண்பினர் காண்பல வேடர். நோயிலும் பிணியும் தொழிலர்பால் நீக்கி நுழை தரு நூலினர் ஞாலம். கோயிலுஞ்சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகழி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். ஒன்னம பார்வதிபதியே ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா, சிவனே போற்றி, தென்னாட்டவனுக்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவனுக்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, நாடெங்கும் வாழ கேடொன்றும் இல்லை.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, நாடெங்கும் வாழ கேடு ஏதும் இல்லை.
திருச்சிற்றம்பலம். நன்றி வணக்கம் மணியக்கா.
திருச்சிற்றம்பலம். நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி வணக்கம். வணக்கம்.